பக்கவாதம் பேஷண்ட்ஸ் இருக்கவங்களுக்கு கண் பார்வை வந்து ஒரு பக்கம் குறைவாக போகும். அதே போல் உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் அவங்களுக்கு வீக்காக இருக்கனால நரம்புகளும் வீக்காக இருக்கும், மசிலும் வீக்காக இருக்கும். ஒரு பொருளை கூட அவங்களால எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு மசில்லாம் வந்து வீக்காக இருக்கும். கை நடுக்கம், கால் ரெண்டுமே வந்து நடுக்கல் வந்து உண்டாகும். ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பேரலைசிஸ் வந்ததுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் வேறு. பட் முன்னாடியே வரதுக்கு முன்னாடியே சில சிம்டம்ஸ் நமக்கு தெரியும். தென் கான்சன்ட்ரேட்லாம் கம்மியாகிறது, தென் மசிலும் சரி நர்வ்ஸும் சரி ரொம்ப வீக் ஆகுது, இதெல்லாம் சிம்டமேட்டிக்காக நமக்கு தெரிய வரும். அப்போவே வந்து பிபி எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பிபியை ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணும். ஹை பிபி ரொம்ப நாள் கிரானிக்காக இருக்கக்கூடிய பிபி தான் பக்கவாதம் வரதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருக்கும். ஸோ பிபிக்கான ட்ரீட்மெண்ட் மெடிசனும் எடுக்காமல் அன்ஹெல்த்தியான சில டயட்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸ்மோக்கிங் ஆகட்டும், ஆல்கஹால் இந்த மாதிரி எடுத்துகிட்டே வரும்போது பிபி அதிகமாகி ஸ்மால் ஆர்டரிஸ்லாம் வந்து ரப்சர் ஆகுறதுனால பிளட்ல உண்டாகக்கூடிய கிளாட்னால பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃபுல்லாகவே உடம்பு வந்து செயலிழந்து போகும். இது ரெக்கவர் ஆகிறதுக்கு வந்து சில பேருக்கு உடனே சீக்கிரமாக ரெக்கவர் ஆகும், சில பேருக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது ஏஜ் மட்டும் அவங்களோட நியூட்ரிஷன் பொறுத்து இது வந்து மாறுபடும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீ ஸ்டேஜ் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ப்ரீ ஸ்டேஜில் எமி பேரசிஸ் வீக்காக இருக்குது மசில் அப்படிங்கும் போதே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டா அடுத்த ஸ்டேஜ் வந்து வராமல் முன்கூட்டியே நம்ம பாதுகாத்து கொள்ளலாம்.